ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியில் இருக்கிற மாசாணி அம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு
மகா சக்தி உள்ள தெய்வம் மாசாணி அம்மன். வேண்டுதல் என்ன வேணாலும் நிறைவேறும் சாமி. கண்டிப்பாக நீங்கள் வந்து
உங்களுக்கும் தெய்வ நம்பிக்கை இருந்தாக்கா இங்கே வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
இருக்கும். இரு இரு இது வந்து நீங்கள் யூடியூப்பில் இந்த வீடியோவை போய் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. எங்களுக்கு அதை பற்றி நாங்கள் பார்த்த உடனே தான் தெரிஞ்சுது அந்த அம்மனோட அதிசயங்கள்லாம். எனக்கு உள்ளே போனோடனே ஆட்டோமேட்டிக்காக எனக்கு அழுதுட்டேன். நான் ரொம்ப அழுதேன். எனக்கு எப்படி வந்ததுன்னே தெரியல. அப்படியே நான் பாட்டுக்குன்னு வேண்ட ஆரம்பிச்சிட்டேன். அந்த அளவுக்கு மான உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இப்போது நான் மைண்டு ரிலாக்ஸாக போகிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த தருணம்லாம் சூப்பராக அமைஞ்சுது. இந்த தருணத்தை ஏற்படுத்தி கொடுத்தது இந்த கோமலா சிஸ்டர் தான். சந்தோஷமாக இருந்தது, ஹாப்பியாக இருந்தது. இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. எல்லாரும் பார்த்து கோமலா சிஸ்டர் சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள் அனைவரும்.
இந்தாடா இந்த டப்பா அதில் வச்சுக்கடா.
இன்றைக்கி எங்கெங்கே போகலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நேற்று அவார்டு ஃபங்க்ஷன் முடிஞ்சிடுச்சு.
சேனல் வச்சுருக்கோம்,
இன்றைக்கி எந்தெந்த எங்கே எந்தெந்த இடத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
யூடியூப் சேனல்.
வீடியோவும் எடுக்கிறேன் பாருங்கள். நைட் வந்து ரூமில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலையில் எழுந்து ரெடி ஆகிட்டு மாசாணி அம்மன் கோயிலுக்கு போகலாம். ரெடி ஆகிட்டு பார்க்கலாம். ரெடி ஆகிட்டோம். இப்போ நம்ம வந்து எங்கே போகிறோம்னாக்கா பொள்ளாச்சியில் மாசாணி அம்மன் கோயிலுக்கு தான் போக போகிறோம். வாங்க போகலாம் போகலாம். கோயிலுக்கு கிளம்பிட்டோம், போயிட்டு இருக்கோம். கோயிலுக்கு
சீட்டு ஃப்ரீ சீட்டுன்னு சொல்கிறாங்க.
நடந்து போயிட்டு இருக்கோம் கோயிலுக்கு.
ஆ ஃப்ரீ சீட்டு ஃப்ரீ சீட்டுன்னு சொல்லுங்க. ஈர்தா சொத்தி அம்மா ஐம்பது ரூபா.
ஆ ஏமே சாமிக்கு பூஜை சாமான் வாங்கிக்கலாம். பூஜை சாமான் வாங்கிட்டோம். இப்போ கோயிலுக்கு போகலாம். கோயிலுக்கு போயிட்டு டிஃபன் சாப்பிட்றதுக்காக ஹோட்டல் வந்திருக்கோம். ஜேவி ஹாய் சொல். டிஃபன் சாப்பிட்றதுக்காக ஹோட்டல் வந்திருக்கோம். டிஃபன் சாப்பிட்டுட்டு வேற எங்கேயாச்சும் இன்னைக்கு எங்கெங்க போகலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சாமியில கும்பிட்டு டிஃபன் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ ஏதாவது வாங்கிக்கிட்டு கிளம்ப வேண்டியதுதான். வாங்க, என்ன வாங்குறதுன்னு பார்க்கலாம்.
ம்.
இந்த சாமின்னு பேசுறது சூப்பரா இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோயிலெல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ வேட்டைக்கார புதூர் போயிட்டு இருக்கோம்.
வாழ்த்துக்கள்.
அங்கே சித்தர் பார்த்துட்டு அப்படியே அருவி இருக்கு, பார்த்துட்டு வர போகிறோம். வேட்டைக்கார புதூர் வந்துட்டோம். பொள்ளாச்சியில் பொள்ளாச்சியில் வேட்டைக்கார புதூர் சித்தர் கோ சித்தர் கோயிலுக்கு.
வந்துட்டோம் வந்துட்டோம். மூஞ்சி தெரியுதா?
வெயில் தெரியல, அப்புறமா
வெயில் தெரியுது.
இந்த ஷாலை பிடிக்கவே சரியா இருக்கு டைம்.
அதனால தான் போடலை, இப்படி போட்டுக்கணும்.
எல்லாமே ஃப்ரீயா போயிடலாம் உங்களுக்கு.
ஸ்ரீ ஹாய் சொல்ல,
நான் ஷாலே போடுறது இல்லையே.
போகுது.
நான் ஏன் ஷால் வேணும்?
ஹாய் சொல்ல,
ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
ஆன் பண்ணி வரேன், அதுக்கப்புறம் நான் ரொட்டேட் பண்ண முடியலையே. என்ன முன்னாடி தான் இருந்துட்டாங்க.
சித்தர் கோயில் வந்துட்டோம். அரச மரம். ரெண்டு பேரும் சாமி கும்பிட்றாங்க.
சிரிக்காத லூசு.
சாமி கும்பிடும்போது என்ன சிரிப்பு, சூப்பரா இருக்கு. சத்தம் கேக்குது. பொள்ளாச்சியில வேட்டனூர்ல சித்தர் கோயில். பாட்டி சாமி கும்பிடுறாங்க. ஹாய் சொல்லு பாட்டி, ஹாய் சொல்லு.
ஆயிங்கிறதா இந்த பையன் வாயில் வைக்கிற துணி வடை வாங்கி ஒட்டிக்குதான் அவனுக்கு.
என்ன வடை பாட்டி, என்ன வடை?
சின்ன பையன் காலையில் ஒன்று வாங்கிட்டு வந்த தின்னுட்டே வந்தனா, அதோட இது அது கொஞ்சம் கொடுத்தேன்.
அப்படியே வாங்கிக்கோட பாட்டி கிட்ட. ஆ,
இது கொடுக்கங்காட்டி வாங்க மாட்டேன்.
எனக்கு ஊட்டி விட்றியா? இந்த பாட்டி இப்போ வடை ஊட்டி விட்றாங்க பாருங்க.
இதாடா அதான் சின்ன பையன் தானே ஓட்டுறேன்.
ஊட்டி கூடா? ஆமாம் அப்படிதான், நீ எனக்கு ஊட்டி விடு பாட்டி.
இந்த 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 லொல்லெல்லாம் மண்ணான கூட்டிகிட்டு வராத.
ஆ ஆ சரி, நான் இதுக்கு மேலே கூப்பிட்டு வர மாட்டேன் அவனை.
ஆமா சொல்லாத, குழந்தை கூட்டு கூட்டு வா.
இந்த உனக்கு வேணுமா?
ஆயா வடை இல்லை போச்சு.
கொஞ்சோண்டு வடையா அக்கா கூட்டு.
வேற அதுக்கு அது கொஞ்சம்
சும்மா சும்மா நீங்களே நீங்களே விட்டுங்க, நீங்களே விட்டுங்க,
ஐயோ கையை விடு, டயர்டா இருக்கு.
நல்லா கொடுத்துட்டேன்.
சித்தர் கோயிலுக்கு வந்தோம்.
நீங்களே விட்டுங்க,
வாயிலே கொடுத்துட்டேன்.
இந்த பாட்டி எங்களுக்கெல்லாம் வடை ஊட்டி விட்டாங்க.
பரவாயில்ல.
நீங்களே விட்டுங்க.
சூப்பராக இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நீயே கத்துறியா? இது காரம் உனக்கு மிளகாத்தூள்.
கோயில் சுற்றின்னு வரலாம்.
பட்டையை ஒழுங்கு. எங்கள் அப்பா ஈரத்தில் வச்சுட்டு பண்ணார்.
ஹாய் சொல்லு.
ஹாய்.
ம்.
எல்லாம் நல்லா இருங்கோ, எல்லாம் நல்லா இருங்கோ, எல்லாம் நல்லா இருங்கோ.
இந்த பாட்டியோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைச்சிது.
எப்போ வருவீங்க போயிட்டு? போயிட்டு எப்போ வருவீங்க?
நாங்களா மறுபடியும் வரோம் வரோம்.
ம், அமாவாசை அன்னைக்கு வரீங்களா?
அம்மா
இங்கே நல்ல கூட்டமாக இருக்குது. ம், ஏ ம், நாலு பேர் வாங்க.
அப்படியா? வரோம். சரி.
ம் ம்
ம் சரி, வரட்டுமா? பாய்.
சரி, நீங்கள் இருக்க மாட்டேன்னு போகிறவே நான்.
டைம் ஆகுது பாட்டி. சரி, எனக்கு பாய் சொல்லு. பாய் சொல்லு எனக்கு.
பாய் பாய் பாய், போயிட்டு வாங்க.
பேசி நிற்பாங்க, அவங்க வரமாட்டாங்க. அவங்க பேச ஆரம்பிச்சோன்னா பேச.
சித்தர் கோயிலுக்கு வந்தோம். சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இங்கேயே பிரசாதம் கொடுத்தாங்க, அன்னதானம் போட்டாங்க, வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஏன் இந்தாய் இப்படி காட்டு.
ஓ போனு தாங்க.
நானும் சாப்பிட்டுன்னு தான் இருக்கேன். சோறு முக்கியம்.
போனுங்க மாமா, வேணுமா வேணுமா?
அது வீடியோ எடுது, என்ன பண்ணுது?
காமி, நானும் சொல்றேன்.
சாதா வீடியோ.
அதான்.
சித்தர் கோயிலுக்கு வந்து வந்து
ஹாய், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நாங்க சித்தர் கோயிலுக்கு வந்தோம். எங்களுக்கு அன்னதானம் போட்டிருக்காங்க. நான் உங்கள் ரமேஷ் பிரபாவதி பேசுறேன். Thank you.
காமி காமி சொல்லு.
ஸ்ரீ, நீ சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹாய். இது ஊருக்கா?
ஹாய், நான் உங்கள் தாஞ்சி அம்முக்குட்டி. சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கேங்க, நீங்க சாப்பிடுங்க.
ஏய் ஊருக்கா கொஞ்சம் வாங்கி வாடா.
சூப்பராக இருக்குது அன்னதானம், செம்மையாக இருக்குது.
ஏ முடிஞ்ச முடிஞ்சிச்சுப்பாங்க.
நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பணும்.
பசங்களெல்லாம் வாங்கி போக முடியாது.
அப்புறமா அன்னதானம் போட்டாங்க.
ரெண்டு பசங்களுக்கு வாங்கி போகலாம்.
சரி, கோயிலுக்கு வந்து அன்னதானம் கிடைக்கிறது பெரிய விஷயம் இல்லையா, அதனால் வாங்கி சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி.
இருடா இருடா, ஊறுகாய் வாங்கி வர சொல்லு. இரு. ஏய் தொக்கா வேணாம், அந்த காய் மாதிரி வருது.
மோ மோ மாமா வா.